விவசாய நிலங்கள் வழியாக எரிவாயு குழாய் பதிக்கும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏழாவது நாளாக விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாவட்டம் இருகூரில் இருந்து கர்நாடக மாநிலம் தேவனஹள்ளி வரை விவசாய நிலங்கள் வழியாக எரிவாயு குழாய் பதிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கட்டங்களாக விவசாயிகள் போராடி வரும் நிலையில் காடம்பாடியில் குழாய் பதிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது குழாய்கள் மீது மலர் தூவி ஒப்பாரி வைத்து போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து போலீசார் அவர்களை அப்புறப்படுத்தியதால் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பதற்றம் ஏற்படவே அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டனர்.
தொடர்ச்சியாக வேலை நடத்திட்டு இருக்கிறாங்க. எங்கள் பூமி வந்து ஐம்பது சென்ட் இருபத்தஞ்சு சென்டில் இருந்துன்னா அது ரெண்டாக கிராஸாக தேங்காய் பண்ணு மாதிரி வெட்டி எடுத்துகிட்டு அவங்க கூட கொண்டு கொண்டு போயிடுறாங்க. எந்த அறிவிப்புமே இது வரைக்கும் இல்லை. நாங்கள் ஏழு நாளாக கேட்டுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இந்த சூலூர் வட்டாரத்தில் எங்களுக்கு எந்த விவசாயிக்குமே அவங்க வந்து தபாலோ லெட்டரோ எதுவுமே எங்களுக்கு வைக்கவே இல்லை. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். அமைச்சர்கிட்டமும் எங்களுடைய போராட்ட குழுவின் சார்பாக மனு அழுத்திட்டு வந்திருக்கிறாங்க. மனு அழுத்தி கொடுத்துருக்குது. அதன் பேரில் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. ஆனால் இரவும் கூட பார்க்காம எங்களை தூங்கவும் கூட முடியாத அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் வச்சுட்டு லைனில் நைட்டோட நைட்டாக பைப் லைன் போட்டு வர்றாங்க.
நாலு ஏக்கரா இராணுவ படைக்கே நாங்கள் விட்டுட்டோம், அது போச்சு. இங்கே ஒரு தோட்டம் இருக்குதுங்க, அதில் பைப் லைன் போகுது, ஐடிபிஎல் பைப் லைன் போகுது. நாங்கள் ஒரு வாரம் பத்து ஆ நீங்கள் மாற்றி ரோட்டில் போடுங்க. இப்போ வந்து அந்த முதல் போட்டிருக்கிற லைனை எங்களுக்கு அப்புறப்படுத்துங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.